Hello everyone, welcome level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழக விவசாயிகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இதை செய்யறதுக்கான கடைசி நாள் வந்து இப்போ தள்ளி வச்சுருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக இதை வந்து இந்த டேட்குள்ளே செய்யணும் அப்படிங்கிறாங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், மத்திய அரசு சார்பிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அதாவது எல்லா விவசாயிகளுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஆதார் வைத்திருக்கிற மாதிரியே தனி அடையாள அட்டை வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அரசின் நலத்திட்ட உதவிகள் அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா முறையாக விவசாயிகளுக்கு சென்றடைவதை இந்த அட்டை உறுதி செய்யும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தமிழக அரசும் வேளாண்மை அடுக்ககம் மற்றும் கிரைன்ஸ் திட்டத்தையும் இது அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. அதாவது agristack அப்படிங்கிறது ஒன்றிய வேளாண் அமைச்சரின் வழிகாட்டுதல் நெறிமுறையின்படி பார்த்தீங்க அப்படின்னா இது இந்தியாவில் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா இது செயல்படுத்துகிறாங்க. மின்னணு முறையில் விவசாயிகளின் தரவுகள் சேகரிக்கப்பட்டு மாநிலத்தில் உள்ள அனைத்து விவசாயிகளுக்கும் ஆதார் எண் போன்று விவசாயிகளுக்கான தனித்துவமான அடையாள எண் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லுத இந்த விவசாயிகளோட நில உடைமை திட்டத்தின் சரிபார்த்தல் முக்கிய நோக்கம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த agristack அப்படிங்கிற இந்த திட்டத்தில் அனைத்து துறை பயனாளிகளும் ஒற்றைச்சாளர் முறையை பெறலாம். ஒவ்வொரு முறை விண்ணப்பிக்கும் போதும் ஆன்லைனில் சமர்ப்பிக்க தேவையில்லை. அரசின் நன்மைகள் சரியான பயனாளிக்கு சென்றடைவதை இது உறுதி செய்யும் அப்படிங்கிறாங்க. கூட்டுறவு மற்றும் தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில் எளிய முறையில் பயிர்க்கடன் பெறும் வசதி இதில் ஏற்படுத்தியிருக்காங்க. ஆதாரின் அடிப்படையில் விவசாயிகளுக்கு வங்கி கணக்குக்கு நேரடி, அதாவது டிபிடி முறையில் டைரக்ட் பேமெண்ட் டிரான்ஸ்ஃபர் முறையில் அவங்களுக்கு பணப்பரிமாற்றம் செய்யப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கான மேலும் தகவல்கள் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா ஹெல்ப்லைன் நம்பர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா இந்த நில உடைமைகள் திட்டத்தை சரிபார்ப்பதில் இப்போ டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது இதுக்கான கடைசி டேட் அப்படிங்கிறது மார்ச் 31 தான் கொடுத்துருந்தாங்க இந்தியா முழுவதுமே. பட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான டேட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு மாவட்டத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ கம்மியான தரப்பில் தான் விவசாயிகள் வந்து இந்த அட்டைக்காக ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பில் எடுத்திருக்காங்க. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் வெறும் 62,356 விவசாயிகள் மட்டுமே ஆன்லைனில் வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய விவசாயிகள் அவங்களோட நில உடைமை ஆவணங்களை சரிபார்ப்பதற்காக, அதே மாதிரி ஆதார் போன்ற ஆவணங்களுக்கு அவங்க அப்ளை பண்ணுறதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி அப்படிங்கிறது வரக்கூடிய ஏப்ரல் 15ஆம் தேதி வரை அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த 15ஆம் தேதிக்குள்ளே அனைத்து விவசாயிகளும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தனித்துவ அடையாள அட்டை பெறத்துக்கு விண்ணப்பிச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. விவசாய உற்பத்தியில் நிலைத்தன்மையை உறுதி செய்யவும் மக்கள் தொகை வளர்ச்சிக்கேற்ப உற்பத்தியை உயர்த்தவும் தேவையான அரசின் கொள்கைகளுக்கும் நோக்கங்களுக்கும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதன் மூலம் விவசாயம் சார்ந்த தொழில்களை மேம்படுத்துவதுடன் ஊரக மக்களுக்கு வேலைவாய்ப்பு வசதி கிடைக்கப்பெறுகிறது. இந்த நிலையில் ஒன்றிய அரசு வழங்கும் விவசாயிகளின் தனித்துவ அடையாள அட்டை பெறுவதற்கான கால அவகாசத்தை ஏப்ரல் 15ஆம் தேதி வரை நீடித்து அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்களும் பார்த்தீங்க அப்படின்னா விவசாயியாக இருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இன்னும் இந்த தனித்துவ அடையாள அட்டைக்கு விண்ணப்பிக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் போயிட்டு விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறாங்க. இது ஸோ இதற்கான கடைசி நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 15ஆம் தேதி தான். ஸோ இந்த ஒரு செயலை நீங்கள் செய்யாமல் விட்டுட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு விவசாயியாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மத்திய அரசு தரப்பிலிருந்து கொடுக்கக்கூடிய 6000, அதாவது 4 மாதத்திற்கு ஒரு முறை கொடுக்கக்கூடிய 2000 2000 வீதம் அது உங்களுக்கு கிடைக்காது. PM Kisan திட்டம் பயனாளியாக இருந்தீங்க அப்படின்னாலுமே வந்து உங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக அவங்களும் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்கணும் அப்படிங்கிறாங்க.
ஸோ மற்ற வீடியோஸ் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.